எல்லாருக்கும் ஹாய். எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்தில் ஜாம்பவானாக இருந்த இசைஞானி இளையராஜாவுக்கு போட்டியாக அவர் சாம்ராஜ்யத்தை கையில் வச்சுருந்த காலத்திலேயே மியூசிக்கோட ட்ரெண்ட் குவாலிட்டி எல்லாத்தையும் மாற்றுறவர் தான் இசைப்புயல் ஏ.ஆர்.ரஹ்மான். இப்படி மியூசிக் உலகத்தையே மியூசிக் ட்ரெண்டையே மாற்றுற இசைப்புயல் தன்னோட நுண்ணியமான மெல்லினமான நியூ ட்ரெண்டிங் மியூசிக்ஸ்னால எல்லாத்தையும் தன் பக்கம் இழுத்து வச்சவர். இப்படி பெஸ்ட் மியூசிக்கை கொடுத்துட்டு இந்தியன் சினிமாவில் இசைப்புயல் ஏ.ஆர்.ரஹ்மான் ஏழு தேசிய விருதுகளை அள்ளியிருக்காரு. அதிகமான நேஷனல் அவார்டை வாங்கின the one and only music டைரக்டர்னு பேரும் இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மானுக்கு. இப்படி ஏ.ஆர். ரஹ்மான் எந்தெந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காருன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மணிரத்னம் டைரக்ஷனில் அரவிந்த் சாமி மதுபாலா நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் தான் ரோஜா. இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண இசைப்புயல் பொது ட்ரெண்டிங்கான மியூசிக்கை கொடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட் சாங்ஸையும் பிஜிஎம்ஸையும் தரமாக கொடுத்து தன்னோட ஃபர்ஸ்ட் நேஷனல் அவார்டை தட்டிட்டு போனார் இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ராஜமன்னன் டைரக்ஷனில் அரவிந்த் சாமி, பிரபுதேவா, கஜோல் நடித்த படம் தான் மின்சார கனவு. இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண ஏ.ஆர். ரஹ்மான் சூப்பர் டூப்பர் ஆல்பமை கொடுத்து இந்த படத்துக்கு பெஸ்ட் மியூசிக் டைரக்டர்னு நேஷனல் அவார்டையும் தூக்கிட்டு போனார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆமீர் கான் நடித்த படம் லகான். இந்த படத்துக்கும் ஏ.ஆர். ரஹ்மான் நல்ல பாடல்களையும் பிஜிஎம்ஸையும் கொடுக்க பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டை தட்டிட்டு போனார் இசைப்புயல். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் மணிரத்னம் டைரக்ஷனில் மாதவன், சிம்ரன், பிரகாஷ்ராஜ் நடித்து வெளிவந்த படம் கன்னத்தில் முத்தமிட்டார். இந்த படத்தோட ஸ்டோரி சூப்பராக இருக்கும். ஸ்டோரிக்கு ஏ.ஆர். ரஹ்மானோட மியூசிக் கை கொடுக்க, படத்துக்கு ஆல்பம்ஸ் கை கொடுக்க இந்த படத்துக்கான பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டை வாங்கினார் ஏ.ஆர். ரஹ்மான். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் மணிரத்னம் டைரக்ஷனில் வந்த கார்த்தி, அதிதி ராவ் நடித்த படம் காற்று வெளியிடை. இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண ஏ.ஆர். ரஹ்மான் சூப்பர் டூப்பரான ஆல்பம் கொடுக்க இந்த படத்துக்கான நேஷனல் அவார்டை ஏ.ஆர். ரஹ்மான் வாங்கினார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்ரீதேவி நடித்து வெளிவந்த படம் மாம். இது ஒரு ஹிந்தி ஹாரர் ஃபிலிம். இந்த படத்துக்கு ஏ.ஆர். ரஹ்மான் ஒரு வெயிட்டான தரமான மியூசிக்கை கொடுக்க இந்த படத்துக்கும் இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் தன்னோட ஆறாவது நேஷனல் அவார்டு வாங்கினார். அப்புறமும் இந்த புயலுக்கு ஓய்வே இல்லை, ஓயாதுன்னு சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மணிரத்னம் டைரக்ஷனில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வெளிவந்த படம் பொன்னியின் செல்வன். இந்த படம் நாலு நேஷனல் அவார்டை தட்டியிருக்கு. இந்த படத்துக்கு ஏ.ஆர். ரஹ்மான் ஒரு தரமான வெயிட்டான மியூசிக்கை கொடுக்க இந்த படத்துக்கான பெஸ்ட் பேக்ரவுண்டுக்கான நேஷனல் அவார்டை தூக்கிட்டு போயிட்டு தன்னோட ஏழாவது நேஷனல் அவார்டையும் அதிக நேஷனல் அவார்டு வாங்கினதுலையும் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கார் இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான். இப்படி இந்த புயல் இன்னும் ஓயாது, ஓய போகிறது இல்லை. இன்னும் இவர் மியூசிக்கில் புதுசு புதுசாக நம்மளை ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஏ.ஆர். ரஹ்மான் ஆல்பத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.